அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 755இலிருந்து 768 வரை மொத்தம் 14 வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுறக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சரக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. போகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுட் காக்கும் அருட்பெரும் ஜோதி. கலை அறிவளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவரக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. விடய நிகழ்ச்சியான் மிகு உயிர் அனைத்தையும் அடைவுறக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புறக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. கரணேந்தியத்தால் களிப்புற உயிர்களை அரணேர்ந்து அளித்து அருள் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த 14 வரிகள். இந்த வரிகளில் வந்து இந்த 14 வரிகளில் வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எவ்வாறெல்லாம் உயிர்களை இன்புற்று வாழ வழிவகைகள் செய்கிறார் என்றும், மேலும் தீவினை நல்வினைக்கு ஏற்ப துன்ப இன்பங்களை கொடுத்தும் காக்கிறார் என்றும் தெளிவாக சொல்கிறாங்க. சரி, என்னன்னு விரிவாக பார்ப்போம். முதல் இரண்டு வரிகளில் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுறக் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்மளுக்கு தெரியும், வெயில் காலங்களில், அதாவது அந்த கோடை காலம் சொல்லக்கூடிய அந்த கோடை காலங்களில் வந்து வெயில் சரியாக வந்துடுது. அதே மாதிரி இந்த மாரி காலம் சொல்லக்கூடிய அந்த மழை காலங்களில் அந்த மழை சரியாக பொழிந்து எப்பப்போ அந்த பருவநிலைகளில் எது எது அந்த நியதி இருக்குதோ அதுபடி அந்த கிரமமாக சரியாக அந்த மழைப்பொழிவு, அந்த பருவ மாற்றங்கள் வந்து சரியாக நடைபெறுது. இது வந்து நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கோடை காலத்தில் வெயிலும் மாரி காலத்தில் மழையும் ஆண்டவன் படைத்த நியதி. அதாவது இது எல்லாமே வந்து கடவுள் தான் இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அந்த இதில் தான் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாம் அச்சு மாறாமல் சரியாக போய்கிட்டு இருக்கு. காலங்களிலும் அக்காலங்களில் நிகழ வேண்டிய பருவ மாற்றங்களையும் கிரமப்படி நிகழச் செய்து எவ்வுயிர்களையும் வளமாக வாழும்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக. இதுதான் இந்த ரெண்டு வரிகளில் வேண்டுறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரி, விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெரும் ஜோதி. விச்சை அப்படின்றது வந்து வித்தை, இச்சை அப்படின்றது வந்து ஆசை. அதாவது ஒரு பொருளுக்கு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த ஆசையை அடைவதற்கு அது செய்யக்கூடிய அந்த ஆற்றல், அந்த செயல் செஞ்சாதான், ஆற்றலோடு அந்த செயல் செஞ்சாதான் நம்ம அந்த ஆசையை அடைய முடியும். அதுதான் இங்கே என்ன சொல்கிறாங்க, உயிர்களிடத்தில் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளையும் அதற்கு உரிய ஆசைகளையும் மேலும் மேலும் பெருகச் செய்து உயிர்களை பயமின்றி வாழும்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள் வீராக. சரி, அடுத்த ரெண்டு வரிகள், போகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுட்காக்கும் அருட்பெரும் ஜோதி. அனுபவிக்க வேண்டிய எல்லா இன்ப துன்பங்களையும் சுகங்களையும் மகிழ்ச்சியையும் உயிர்கள் அடையுமாறு செய்வித்து அவ்வுயிர்களின் உள்ளிருந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக. அதாவது நம்ம அடைய வேண்டிய அனைத்து அந்த சந்தோஷங்களையும் அந்த உயிர்களுக்கு உள்ளீடாக இருந்தே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, கலை அறிவளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெரும் ஜோதி. ஞான அறிவை அளித்து உலகினில் உள்ள உயிர்களெல்லாம் எதற்கும் அலைந்து ஏங்கி திரியாத வண்ணம் அனுபவிக்கும்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக. சரி, அடுத்து விடய நிகழ்ச்சியான் மிகு உயிர் அனைத்தையும் அடைவுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
இப்போ நம்ம உலக விவகாரங்களில் ஈடுபட்டு தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கை வாழும்போது நம்மளை அறிந்தோ அறியாமலோ தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தாலுமே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்காமல் நம்மளையும் அரவணைத்து, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உலக விவகாரங்களில் ஏற்படும் சில சம்பவங்களினால் சில தவறுகளை இழைத்துவிடும் உயிர்களையும் விலக்கிவிடாமல் தங்கள் அருள் பார்வையிலேயே வைத்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக அப்படின்றாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். துன்பு அளித்து ஆங்கே சுகம் அளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் பார்த்துருக்குறோம். முற்பிறவியில் நம்ம செய்யக்கூடிய அந்த பாவங்கள் புண்ணியங்கள் அதுதான் வந்து இந்த பிறவியில் வந்து துன்பங்களாகவும் இன்பங்களாகவும் நமக்கு கிடைக்குது. இது வந்து நியதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது வந்து இறைவனுடைய நியதி. இந்த இறைவனுடைய நியதியின்படி தீவினை செய்தோர் அதற்குரிய தண்டனையையும் நல்வினை செய்தோர் நற்பயனையும் அடைகிறாங்க அப்படின்றது தான் நியதி. சரி, இந்த நியதியில் வந்து இந்த நியதியின்படி தீவினை செய்தோர் முன் செய்த தீவினையின் பயனாக துன்பம் அடையுமாறு விதித்தாலும் அத்துன்பத்தினால் வருத்தமடையாத அளவில் துன்பளித்து அப்போதே அவ்வுயிர்களுக்கு சுகமளித்து அவ்வுயிர்களை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அன்புடன் காத்தருள்வீராக. அதாவது அந்த முற்பிறவியின் அவங்க செஞ்ச அந்த பாவங்களுக்காக துன்பங்களை கொடுக்கணும். அந்த துன்பங்களும் நம்ம வந்து தாங்கிக் கொள்கிற அளவு தான் துன்பங்கள் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இன்பத்தையும் கொடுத்துட்றாங்க. துன்பமே யாருமே எல்லாருமே துன்பத்தோடையே வாழ்கிறவங்க யாரும் கிடையாது. துன்பத்தை அனுபவித்தாலும் அந்த துன்பத்துக்கு அப்புறம் ஒரு இன்பத்தையும் கொடுத்து அப்போ தான் அந்த வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்வாங்க. ஒரே துன்பத்திலே போட்டு அமுக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு இன்பங்கள் கொடுத்து அவங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் துணை செய்கிறாங்க. அதாவது தீவினையாளர்களுக்கு அவன் காயாகின்றான், நல்வினையாளர்களுக்கு அவனே பழமாகின்றான். அதுதான் அதுக்கு வந்து மகாதேவ மாலையிலேயே ஒரு பாடலில் எப்படி பாடுறாங்கன்னா, வாயாகி வாயிறந்த மௌனமாகி மதமாகி மதம் கடந்த வாய்மையாகி காயாகி பழமாகி தருவாய் மற்றை கருவிகரணாதிகளின் கலப்பாய் பெற்ற தாயாகி தந்தையாய் பிள்ளையாகி தானாகி நானாகி சகலமாகி ஓயாத சக்தி எல்லாம் உடையதாகி ஒன்றாகி பலவாகி ஓங்கும் தேவே அப்படின்றாங்க. இன்னொன்று இந்த நடராஜபதி மாலையில் என்ன பாடுறாங்க அப்படின்னா, காய் எல்லாம் கனி என கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண்கண்ட தெய்வமே கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே. இங்கே வந்து எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், காயெல்லாம் கனி என கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண்கண்ட தெய்வமே கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே. நாமெல்லாம் காயாக இருக்கிறோம். நம்ம அந்த காயாக இருக்கக்கூடிய நம்மளையும் கனி என கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே அப்படின்னு சொல்லி அந்த இறைவனை வந்து சொல்கிறாங்க. அப்போ காயினா நம்மெல்லாம் வந்து அந்த தீவினை முன்பிறவியின் அந்த நம்ம செஞ்ச அந்த பாவங்களினால் நம்ம வந்து தீவினையை அனுபவிக்கிறோம். அதையுமே வந்து வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களையுமே வந்து காயெல்லாம் கனியாக கனிவிக்கின்றார். அதுதான் இங்கே சொல்கிறாரு, துன்பளித்து அங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. இன்னமும் விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய மரணம், பிணி, பயம், துன்பம் இவைகளெல்லாம் நீங்கணும் அப்படின்னா வள்ளல் பெருமான் என்ன செய்யணும் அப்படின்னு சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து விண்ணப்பம் வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யான் எனது என்ற ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம் இவற்றையெல்லாம் அந்த கடவுளுடைய அருட்சுதந்திரத்திட்ட வந்து நம்ம வந்து கொடுத்துடணுமாமா. அந்த மாதிரி கடவுள்கிட்ட நம்ம கொடுத்துரும்போது கடவுளுடைய அந்த அருட்சுதந்திரம் நம்ம மேலே செயல்படும் போது நம்மளுக்கு மரணம், பிணி, மூப்பு, பயம் முதலிய துன்பங்கள் எல்லாம் நீங்கிரும். ஏன்னா அப்போ செயல்படுறது வந்து கடவுளுடைய அருள் நம்ம மேலே செயல்படும் போது நம்மளுக்கு முன்வினையால் ஏற்பட்ட இந்த தீவினை நல்வினைகளுடைய பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக விண்ணப்பத்தில் பதிவிடுறாங்க. அதை நான் படிக்கிறேன். இப்போ நான் சொன்னதே அங்கே வந்து விரிவாக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இவ்வுலகினிடத்து ஆறு அறிவுள்ள உயர்வுடையத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைப்படாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுமென்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. ஸோ அவருடைய அந்த விருப்பம் எப்படி இருக்குது? எந்த விதமான தடையும் இல்லாமல் நித்திய தேகத்தை பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழ வேண்டும் அப்படின்னு வள்ளல் பெருமான் விரும்புகிறாங்க. அதுக்கு எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறுதல் கூடுமென்று அறியத் தொடங்கிய தருணத்து வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது. எல்லாம் உடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடுமென்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியார் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து எனது யான் எனும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீக்கிய விடத்தே கிடைக்குமென்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆகலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெரும் கருணையார் கொடுக்க பெற்றனமன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றனவல்லவென்றும் உண்மையை அறிவால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் தேவரீர் திருவருட் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திரமும் தோற்றமும் தோற்றமாட்டாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவர்களையும் உரிமை உடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம். இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். எவ்வளோ தெளிவாக எவ்வளோ அருமையாக இந்த விண்ணப்பம் வைக்கிறாங்க பாருங்கள். இது ஒன்றே போதும். நம்மளும் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இறைவனால் கொடுக்கப்பட்டதுன்னு நம்ம நினச்சிட்ருக்க இந்த ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், இதுதான் நம்மளுக்கு முனைப்பாக வருது. ஒரு செயலை செய்யும்போது என்னால் முடியும், நான் செய்கிறேன்னு தான் நம்ம போகிறோம். ஆனால் என்ன ஆகுது? பிரச்சனைகள்லையும் சிக்கல்லையும் மாட்டி நம்ம வந்து உழல்றோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது இது நல்வினையா தீவினையினால் வர்ற அந்த விஷயங்களை செய்யும்போது நம்ம வந்து அந்த நல்வினை தீவினைகளுடைய இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும் நான் போகும்போது. அதே சமயத்தில் வள்ளல் பெருமான் நீங்கள் விண்ணப்பத்தில் சொன்னது மாதிரி அந்த எல்லாமே கடவுள்கிட்ட அப்படியே வந்து டோட்டல் சரண்டர். அதாவது யான் எனது சுதந்திரம், அதாவது ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், எல்லா சுதந்திரத்தையும் அந்த கடவுள்கிட்டே கொடுத்துட்றோம். அப்போ அந்த கடவுளுடைய அந்த அருட்சக்தி அதுதான் வந்து நம்மளை செயல்படுத்துது அப்படின்ற அந்த நிலைப்பாடில் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் அந்த மாதிரி நிலையிலேயே இருந்து நம்ம செய்யும்போது, இது நான் செய்யலை, கடவுள் தான் இதை செய்கிறாரு, ஏன்னா எனக்குன்னு ஒன்று இங்கே இல்லை, எல்லா சுதந்திரம் நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன்னும் போது நம்மளுக்கு இந்த தீவினை நல்வினைகளினால் வரும் துன்பங்களோ இன்பங்களோ எதுவுமே இல்லாமல் சிறப்பாக அவர் சொன்னது மாதிரி பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழலாம். இதை வந்து நான் சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வில் பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய அற்புதங்களை நீங்கள் உணர்வீங்க. சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். கரணேந்தியத்தால் கலிப்புற உயிர்களை அரணேர்ந்தளித்தருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது கரணம் இந்திரியம் ரெண்டையும் சொல்கிறாங்க. அவற்றால் கலிப்புற உயிர்களை அரணேர்ந்து அளித்தருள் அருட்பெரும் ஜோதி. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய கரணங்களாலும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்திரியங்களாலும் இன்பமே அடையும்படி அவ்வுயிர்களுக்கு தாங்கள் பாதுகாவலராக இருந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக. இதுதான் இந்த கடைசி ரெண்டு வரிக்கான விளக்கம். இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.